ஏறி போட்டேன் அக்கா. ஆ வாங்க, இது மாதிரி இலவமஞ்சு மெத்தை வாங்க, இது மாதிரி கூட போகலாங்க. இலவமஞ்சு மெத்தைங்க தண்ணியில் வந்து எதுவும் ஆகாதுங்க. நான் பாருங்க படுத்துட்டு வரேன், எந்த இடத்துலையுமே தண்ணி மேலே வரவே இல்லைங்க, அப்படியே போயிட்டு இருக்குங்க. பஞ்சு பாருங்க, நனையவே கிடையாது. எப்படி பூ பூ பூன்னு மல்லிப்பூ மாதிரி பறக்குதுங்களா? இந்த இலவமஞ்சில தான் நாம மெத்த தலகணி தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். சுத்தமான இலவமஞ்சு இது மாதிரி தான் இருக்கும், யாருமே இது மாதிரி காமிச்சிருக்க மாட்டாங்க. பியூர் இலவமஞ்சு லைட் சாண்டல் கலர்ல பொசு பொசு பொசுன்னு இருக்குங்க. இந்த பஞ்சு வச்சு தான் நாம இலவமஞ்சில மெத்த தலகணி தயார் பண்ணிட்டு இருக்கிறோங்க. எஸ்கேவி இலவமஞ்சு மெத்த கம்பெனியில வாங்கக்கூடிய ஒவ்வொரு இலவமஞ்சு மெத்தைக்கும் ஆறு இன்ச்சு திக்னஸ் இலவமஞ்சு மெத்தைக்கும் இது மாதிரி குல்ட்டு பெட்ஷீட்டு போத்திக்கிறதுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த ஆஃபர் பொங்கல் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இந்த சிங்கிள் கட் பெட்டு ஆறு இன்ச்சு திக்னஸ் டபுள் கட்டு பதினாலு கிலோ வெயிட்டில் வருங்க. ஒரு பெட்டு ஒரு தலகாணி மெத்த கவர் தலகாணி கவர் இது மாதிரி பெட்ஷீட்டு ஐயாயிரத்தி ஐநூறுரூபா வந்துருங்க. இதுக்கு அடுத்த மாடலில் டபுள் கட்டுங்க, நாலுக்கு ஆறுகள், ஒரு பெட்டு ரெண்டு தலகாணி மெத்த கவர் தலகாணி கவர். அது இல்லாமல் பாருங்க டிஜிட்டல் பிரிண்ட்ல இருக்கக்கூடிய விரிப்பு செட்டு, அது இல்லாமல் குல்ட்டு பெட்ஷீட்டு, இதுக்கு வந்து ஒவ்வொன்றும் சேர்ந்து வருங்க. இது எல்லாமே சேர்ந்து பார்த்தோம்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கேஷ் ஆன் டெலிவரியில் கொடுக்குறோம்.
இது பார்த்தோம்னாங்க குயின் சைஸ் பெட்டுங்க. இந்த பெட்டு கூட மூணு தலகாணி வந்துருங்க. மெத்த கவர் தலகாணி கவர் அழகாக க்ரீன் கலரில் காட்டன் கலரில் வந்துருங்க. அது இல்லாமல் பாருங்கள் எவ்வளோ அழகான டெடி பாப்பா போட்ட டிஜிட்டல் பிரிண்டில் இருக்கக்கூடிய விரிப்பு பில்லோ கவர் செட்டு ஒன்று வந்துருங்க. அது இல்லாமல் பொங்கல் ஆஃபரில் கொடுக்கக்கூடிய குல்ட்டு பெட்ஷீட் ஒன்று வந்துருங்க. இது எல்லாமே சேர்ந்து பதினோராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கம்பெனியில் கொடுத்துட்ருக்குறோங்க. இதுக்கு அடுத்த மாடலில் பார்ப்போம். இது வந்து பார்த்தோம்னா கிங் சைஸுங்க. இது பார்த்தோம்னா ஆறுக்கு ஆறுகள் ஆறரை எல்லாமே ஒரே விலை தாங்க. ஏழு இன்ச்சு திக்னஸ் டெஃபினட்டாக வந்துருங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் டிசைனு. இந்த பெட்டு கூட நாலு தலகாணி மெத்த கவர் தலகாணி கவர் மெத்த விரிப்பு பாருங்கள் எவ்வளோ அழகாக டிஜிட்டலில் வருது பாருங்களேன். உங்கள் குழந்தைங்க சந்தோஷப்படுவாங்க, மனசு ரிலாக்ஸ் ஆகும். இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்டில் வாங்கி போட்டிங்கன்னா நீங்களே சின்ன வயசு பருவத்துக்கு போயிடுவீங்க. அவ்வளோ அழகாக இருக்கக்கூடிய விரிப்பு செட்டு பில்லோ கவர் வருங்க. அது இல்லாமல் பார்த்தோம்னா ஒரு குல்ட்டு பெட்ஷீட் வருங்க. இது எல்லாமே சேர்ந்து பதிமூணாயிரத்தி எட்நூறுபாங்க.
இலவ மஞ்சு மெத்தையை வந்து பராமரிக்கும் முறை வந்து பார்த்தோம்னா ரொம்ப பாதுகாப்பாக பராமரிக்கணுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இலவ மஞ்சுங்கிறது நேச்சுரலுங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வியர்வை வியர்வை நாளங்களில் இருக்கக்கூடிய கிருமிகளை அழித்து அந்த பஞ்சும் அழியுங்க. அது வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள பொடியாகும். அதனால் வேண்டி மெத்தையில் தண்ணியோ குழந்தைங்க யூரின் போனாவோ கண்டிப்பாக நீங்கள் வெயிலில் காய வச்சு மெத்தையை யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு லைஃப் டைம் அதிகமாகுங்க. தண்ணி படுது எது ஆகாதுன்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாங்க. கண்டிப்பாக தண்ணி பட்டுச்சுன்னா மெத்தையை காய வச்சு தான் யூஸ் பண்ணுங்க. நன்றிங்க.